இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரச அதிகாரிகளுக்கு மக்களுக்கு அரசாங்கத்தால கொடுக்கப்பட்ட நிவாரணங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி சலுகைகளாக இருக்கட்டும், எதை கொடுக்கிறதாக இருந்தாலும் தங்களோட பணத்தை கொடுக்கிற மாதிரி ஒரு கோபமும் ஒரு உணர்வும் ஒன்று ஏற்படுறது. அதற்காகத்தான் இந்த காணொளி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். இந்த கருத்தானது எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் போய் சேராது. மக்களுக்கு சிறப்பான முறையில சேவையாற்றக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு நாங்க சல்யூட் பண்றோம். ஆனா ஒரு சிலர் அரசாங்கம் மக்களுக்கு சலுகைகளை கொடுக்கும் பொழுது இப்ப அனர்த்தம் காரணமாக ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வீடுகளுக்கு வீடு கட்டுவதற்கு காணி வாங்குவதற்கான நிதித்தொகை வழங்கப்படுது. இந்த தொகையை வழங்கும் பொழுது ஜனாதிபதி சொல்றாரு, சின்ன வீடு, இவங்க சின்ன ஒரு வீட்டுல தானே இருந்தவங்க, இவங்களுக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணுமான்னு சொல்லி யாருமே பார்க்காதீங்க. அரசு அதிகாரிகள் அதை கவனத்தில் எடுக்காம மக்களோட வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்ளுங்க என்று குறிப்பிட்டிருந்தாரு. உண்மையாகவே மன மகிழ்ச்சியாக இருக்கு. அன்பான உறவுகள் என்னத்தை அவதானிக்கணும்டா, இதுவரைக்கும் இருந்த அரசாங்கங்களாக இருக்கட்டும், அதுக்கு கீழே இருந்த அதிகாரிகள் ஒரு சிலர் பாதிக்கப்பட்ட, கஷ்டப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பாட்டாளி வர்க்க மக்களுக்கு எந்த ஒரு நிவாரணமாக இருக்கட்டும், சலுகைகளாக இருக்கட்டும், இந்த சமுத்தியாக இருக்கட்டும், இந்த அஸ்வசும திட்டம் என்றத கியூஆர் பணமாக இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் மக்களுக்கு கொடுக்கிறது இல்ல. நல்ல வசதிக்காரன், இவங்களுக்கு யாரு சார்பானவன், இவங்களோட சொந்தக்காரன் சொல்லி தான் கொடுக்கிறோம். ஒரு சில ஜிஎஸ் சமுத்தி உத்தியோகத்தர்கள், DO பொருத்தமான நபர்கள் மட்டும் தொப்பியை வந்து மாட்டிக்கொள்ளுங்க. இப்படியான செயற்பாடுகள் நம்மட நாட்டுல நம்மட ஊர்ல நடந்திருக்கு. நானே கண்கூடாக சில விடயங்களை வந்து அவதானிச்சிருக்கேன். அப்படியான நபர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படணும். மக்களுக்கு போக வேண்டிய சலுகைகளை போய் சேர விடுறல. சில குடும்பங்களை பார்த்தா சரியான கஷ்டப்பட்ட நபர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கும் எதுவும் போய் சேர்றதில்லை. அதோட சில குடும்பங்களை பார்த்தா எல்லாரும் தொழிலுக்கு போய் கஷ்டப்பட்டு ஓரளவு வீடை கட்டி ஒரு ஆட்டோ எடுத்து ஒரு பைக் எடுத்து முன்னேறி கொண்டிருக்கிற ஒரு குடும்பமாக இருக்கு. அந்த குடும்பத்துக்கு எதுவும் கொடுக்கறதில்ல. கேட்டா வீடு கட்டிருக்கிறீங்க, ஆட்டோ வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு எதுவும் இல்லைன்னு ஒன்றே ஒன்று சொல்றேன். அப்ப நீங்க தார சமுத்தி பணத்துக்கும் கியூஆர் பணத்துக்கும் வந்து அவன் முன்னேறாம உழைக்காம அப்படியே கஷ்டத்திலே இருக்கிறதானா? அப்படி பார்த்து கூட ஒரு சிலர் வந்து தங்களோட பொறுப்பை வந்து சரியா நிறைவேற்றாத அதிகாரிகள் கூட இருக்கிறாங்க. அப்படியான அதிகாரிகள் இனிமேல் நல்ல முறையில செயற்படணும். உங்களோட ஊழல் அரசாங்கங்கள்லாம் முடிஞ்சு இப்ப இருக்கிறது இடதுசாரி அரசாங்கம், மக்களுக்கான அரசாங்கம். அதுக்காகத்தான் இவங்களுக்கு போட் போட்டு இந்த இடதுசாரி அரசாங்கத்தை தெரிவு செஞ்சிருக்காங்க.
அன்பான உறவுகள் இனியாவது இதை விளங்கி கொள்ளணும். இனி அரசு அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக செயற்பட்டாங்கன்னு சொன்னா அந்த இடத்திலேயே அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அவங்களுக்கு மேலரிக்கிற அதிகாரிகள், இந்த ஒம்புட்ஸ்மேன் எல்லாம் குறைகள் அதிகாரிகள் எல்லாம் இருக்கு. அப்படி வந்து ஒரு முறையிடுங்க, ஆளுநர்கிட்ட முறையிடுங்க, அரசாங்க அதிபர்கிட்ட முறையிடுங்க, மேல்மட்டத்தில் இருக்கிற நபர்கள்ட்ட முறையிட்டு இப்படியான அதிகாரிகளை வந்து நாங்க சரியான முறையில ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து இனி இப்படியான அதிகாரிகள் வராம நம்ம தடுக்கணும். அதோட இப்படியான வேலை திட்டங்களை செய்யும் பொழுது அன்பான அதிகாரிகளை இப்படி பார்க்காதீங்க. இவ்வளவு காலம் மக்களுக்காக உழைத்த மக்கள் தான் மலையகத்துல வசிக்கக்கூடிய மக்கள், கஷ்டப்பட்டு நம்மளுக்காக நம்மளோட பொருளாதார முன்னேற்றத்திற்காக உழைத்த மக்கள், அவர்களுக்கு எல்லாம் போய் சேரணும். ஒரு கோடி ரூபாய் இல்ல எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் அது வந்து தகும். ஏனென்றா அவங்க வந்து அவ்வளவு மக்களுக்கு வந்து உழைத்த மக்கள். ஆகவே ஜனாதிபதிக்கும் நன்றி. இப்படியான செயற்பாட்டுகள் பாராட்டத்தக்கது. அதிகாரிகளும் கவனத்தில் எடுத்து மக்களுக்காக செயற்படணும். வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். மக்களுக்காகத்தான் அரசு அதிகாரிகளை தவிர அரசு அதிகாரிகளுக்காக மக்கள் இல்லைன்றதை தெரிவித்துக் கொள்றோம். நன்றி.